தமிழ்த்தாத்தா உ.வே.சா. ஆசிரியர் குறிப்பு பின்வருமாறு. ஆசிரியர் குறிப்பு: இவர் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள உத்தம தானபுரம் என்னும் ஊரில் பிறந்தார். இவரது காலம். சிறப்பு அம்சங்கள்: இவருடைய ஆசிரியர் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை ஆவார். குறிஞ்சிப்பாட்டு என்னும் சுவடியில் 99 வகையான பூக்களின் பெயர்கள் இருந்தன. இவரது ஓலைச்சுவடிகள் பாதுகாக்கப்படும் சில இடங்கள்: கீழ்த்திசைச் சுவடி நூலகம் சென்னை, அரசு ஆவண காப்பகம் சென்னை, உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் சென்னை, சரஸ்வதி மகால் தஞ்சாவூர். உ.வே.சா பதிப்பித்த நூல்கள்: எட்டுத்தொகை, பத்துப்பாட்டு, சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், மணிமேகலை, புராணங்கள், உலா, சேவை. தூது, வெண்பா நூல்கள், அந்தாதி, பரணி, மும்மணிக்கோவை, இரட்டை மணிமாலை, இதர பிரபந்த நூல்கள்.